அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜஸாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா இல்ம தௌஹீத் வ அமலல் இஹ்லாஸ் வ ஹுஸ்னல் காத்திமா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல்லஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ர்ஸுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. தகப்பல் மின்னா அமலன் ومتقبلا وشفاء من كل داء. اللهم يا غني يا مغني أغننا بحلالك عن حرامك بطاعتك عن معصيتك وبفضلك عمن سواك يا حي يا قيوم برحمتك نستغيث. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. جزا الله سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم خيرا بما قالوا. وإن من شيء إلا عندنا خزائنه وما ننزله إلا بقدر معلوم. وأرسلنا الرياح لواقع فأنزلنا من السماء فأسقيناكموه وما أنتم له بخازنين. صدق الله العظيم. சர்வ புகழும் சக்தி வாய்ந்த உலகத்தையே படைத்து ஆட்டி படைக்குகின்ற அதிபதி, மக்களுக்கு நல்லதை கொடுத்து தீயதின் பக்கம் செல்லக்கூடாது என்பதற்காக பல்வேறான சிம்டம்ஸுகளை வைத்திருக்கக்கூடிய ரப்பு ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே சர்வ புகழும். சாந்தியும் சலவாத்தும் சாந்த நபி கஸ்தூரி நபி சந்திர நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ்வின் அருள் மிகைத்திருக்க நமக்கு உலகத்தில் பல்வேறான தோற்றங்களில் பல்வேறான அழகுகளை நமது உடம்புகளிலே அல்லாஹ் கொடுத்து ஒச்சம் இல்லாமல் ஒய்யாரமாக சிந்தித்து அனுபவித்து ருசிக்காக மனைவியையும் கணவனையும் அல்லாஹ் ஜோடி ஜோடியாக ஹலக்க ஜௌஜைனி தக்கரவல் உன்சா என்று படைத்த அல்லாஹ் நம்மிடத்தில் ஒரே ஒரு வேலையைத்தான் எதிர்பார்க்கிறான், அப்தியத். அல்லாஹ் சொன்ன நிலையில் அப்தியத்தாக ஆணும் பெண்ணும் வாழ வேண்டும்.
முழு உலகமும் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்க பொருளும் ரப்பை அஞ்சி பயந்து அவன் சொன்னபடி வாழ்கின்றது. அத்தோடு மாத்திரமல்லாமல் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் குல்லுன் கது அலிம சலாத்துஹு, ஜீவராசிகள் அனைத்தும் அரிசி முதல் அடி பாதாள மலை படைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு டாட் முதல் கொண்டு அது அதனுடைய வணக்கங்களை அறிந்து சிந்தித்து தவறை களைந்து அல்லாவை சிரமேற்கொண்டு ரசூலுக்கு வழிபட்டு அமல்கள் செய்கின்றது, வணங்குகின்றது. அப்ப ஏன் நாம் மாறுபட வேண்டும்? மாறுபுரிகின்ற மாபாவிகளாகத்தான் மனிதர்கள் இருக்கோம் நாம். அன்னைக்கே மலக்குகள் சொன்னாங்க, அல்லாஹ் நம்மளை படைத்தான், நம்ம பாவத்தை மன்னிக்கிறான், ஒவ்வொரு நொடியும் பாவத்திற்காக அவன் முன்னோட்டி இருக்கான். நாம் தான் திமிராக பாவம் செய்து அவனை இன்றைக்கு நாம் எதிர்த்து கொண்டிருக்கோம். அவன் தருகின்ற ஆற்றல்களும் நியமத்துக்களும் ரிசுக்குகளும் வசதிகளும் ஒரு நாளுடைய வாழ்வின் அடையாளங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வண்டி ஓட்டுறவனுக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் குறைந்தது இருநூறு ரூபாய். ஆனால் இந்த உடல் என்னும் வண்டியை அல்லாஹ் ஓட்டுவதற்கு நமக்கு சக்தி கொடுத்துருக்கான் பாருங்க. பெட்ரோல் மூச்சு ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பது ரூபாய் என்று அல்லாஹ் நிர்ணயித்திருந்தால் அந்த மூச்சு விட்டு இழுக்க சும்மா சிம்பிளாக ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா, இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு எத்தனை எண்பது ரூபாய் ஆகும் மூச்சு விட? கண்ணு பார்க்க ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா. கண்ணோட வலி வந்தால் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், என்னங்க ஆயிரம் ரூபா செலவாக போச்சு லேசான வலிக்கு. இந்த வலி இல்லாமல் நமது கண்களை மிக மிக சுகமாக அல்லாஹ் பார்க்க வச்சிருக்கான இமைகளை படைத்து பாதுகாத்து தூசி உள்ளே போவாமல் ஒரே ஒரு டாட் சிறிய தூசி கடுகு தோல் அளவிற்கு கண்ணுக்குள் போய்விட்டால் நமக்கு உறுத்துற உறுத்த அதாபு கண்ணு சிவந்து அதனால் படுகின்ற துன்பங்கள் அதெல்லாம் நீக்கி சிம்பிளாக ஒரு மணி நேரத்துக்கு கண்ணுடைய பார்வைக்கு நூறுரூவா வரி கட்டி எனக்குன்னு எல்லாம் சொன்னால் நமது கதி என்ன ஆயிருக்கும்? காது, காதில் இருக்கின்ற துவாரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் தூங்குவது குறைந்தது பத்து மணி நேரம் மினிமம் தூங்குகிறோம். ரொம்ப குறைவாக தூங்குறது ரேரு, மினிமம் பத்து மணி நேரம் வச்சுக்கோங்க. இந்த பத்து மணி நேரம் தூங்கக்கூடிய மனிதர்கள் இன்றைக்கு நிறையா பேர் இருக்காங்க. அந்த காதுக்குள்ள எத்தகைய இரவுல பூச்சி போகாமல் ஒரு எறும்பு, ஒரு ஜாஸ்தி வேணாங்க, ஒரு சின்ன சித்தரும்பு உள்ளே போயிருச்சு, ஒரு அஞ்சு மினிட்டு இவனுக்கு ஒரு குடைச்சல் கொடுத்துச்சுன்னா இவனுடைய கதி என்ன? அப்படி போகாமல் காதை பாதுகாக்க ஒரு மணி நேரத்துக்கு ஆர்எஸ் எழுபது ரூபாய் என்று அல்லாஹ் வைத்தால் இந்த கண், காது, மூக்கு இது மூன்றுக்கும் ஒரு நாளைக்கு ரேட்டு எவ்வளோ வருது சிந்திச்சு பாருங்க.
எல்லா பயான்ல சொல்லுவாங்க அருமையானவர்களே. இல்லை, மடத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களே, அறிவை இழந்து வாழாதீர். அருமையானவர்கள் யார்? அல்லாஹ்வை அறிந்து தவறை களைந்து மாநபியின் ஷரியத்திற்கு வழிபட்டு தனையின் மீது ஷரியத்தை ஏற்று ஹராம் ஹலாலை பேணி வாழக்கூடியவர்கள் தான் அருமையானவர்களே. இங்கே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஜும்மாவுலையோ மீட்டிங்லேயோ அருமையானவர்களே, தோழான்களே, துருத்திகளேண்டா துருத்தி தான் நம்ம. நம்மை நாம் ஏன் சிந்திப்பது என்பது இல்லை. ஒரு சாதாரணமான நீங்கள் நினச்சி பாருங்கள் நம்மளை. இது சாதாரணமான உயர்வான பேச்சு நம்ம சொல்கிறது. இந்த மூணுக்கும் கண், காது, மூக்கு, இது மூணுக்கும் அதுக்கு பிறகு வாய் இருக்குது. நல்ல பிரியாணியை ஆக்கி திங்கிறீங்க. ஒருத்தன் நல்ல பசவு பிரியாணியை ஆக்கிட்டான், உப்பு மட்டும் போடலை. அந்த பிரியாணிக்கு பேர் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சிறிய ஆணின்றீங்க உடனே. இல்லை உப்பு அள்ளி கொட்டிட்டான், ஒரு மூட்டை உப்பை கொட்டிட்டான் ஒரு தேக்ஸாவில், அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நம் நெஞ்சை திறந்து நாம் ரப்பின் முன் பேசினால் விளங்கும் நாம் செய்வதெல்லாம் அடவாடித்தனமான வாழ்க்கையின் உச்சம் என்று விளங்கும். இதை நாம் எப்படி நீக்குவது? இரவானால் ஆணாக இருந்தால் பொண்டாட்டி தேவை, பெண்ணாக இருந்தால் புருஷன் தேவை. பகலானால் அத்தனை சுயமும் தேவை. காசு நிறைந்திருந்தால் பெண்களுக்கு ஆபரணங்களும் ஆடைகளும் தேவை. நாம் சிந்திக்கணும். ஆற்றல் மிக்க அறிவுகளை எல்லாம் இழந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் ஏன் சிந்திப்பது என்பதே இல்லை. அல்லாஹ்வுடைய அந்த நாட்டத்தின்படி எஃப்ஆலுல்லாஹு மா யஷா, பிறகு எஃப்ஆலுல்லாஹு மா யுரீத், இந்த ரெண்டு சப்ஜெக்டை நாம் இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கணும். நாம் அதை சிந்திக்கின்ற ஆற்றல்கள் நமக்கு இல்லையே. என்ன காரணம்? நமது வாழ்வில் தூய்மை, மென்மை, உண்மை பெறுவதற்கு நாம் குர்ஆனுடைய வாழ்வு வாழ வேண்டுமா இல்லையா? இந்த குர்ஆனுடைய வாழ்வு எங்கே? என் உயர்த்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா அல்லவா, தரக்தும் அம்ரைனி லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் கிதாப் அல்லாஹி வ சுன்னத ரசூலிஹி.
அந்த ரெண்டு பொக்கிஷங்களில் ஒன்று குர்ஆன், மற்றொன்று ஹதீஸ். பிறகு அவருடைய வாழ்க்கை தரங்கள் இஜ்மா கியாஸ். ஏன் நாம் அதை பின்பற்றுவது இல்லை? அதில் அதெல்லாம் பார்த்துக்கிருவோங்க, நீங்கள் என்னமோ ஓவராக பேசுகிறீங்க. டேய், பல்லு வலிச்சா டாக்டர் தான் கொரடை வச்சு பிடுங்குவான். அதே சைக்கிள் லிப்பரானா நட்டை கலட்டுறதுக்கும் கொரடு தேவை. அது ஒரு கொரடு, இது ஒரு கொரடு. அதே ஆப்ரேஷன் சென்னுண்டா அங்கேயும் கத்தி கப்படா கொரடு தேவை. ஊசியை பிடிச்சி தச்சு வவுத்தை இழுக்கிறதுக்கு அங்கேயும் கொரடு தேவை. மூன்றுக்கும் மூணு வித்தியாசம் இருக்குது. ஜாக்கிரதை, you are careful, வாழ்ந்துக்க. மானிட சமூகத்தில் புறையோடு இருக்கின்ற குற்றங்கள் இன்னைக்கு நிறையா மலிஞ்சு போயிருச்சு. சரியான சரீரத்தை பின்பற்றுறதில்லை. உணவுகளும் பிஸ்மி சொல்லி தயாரிக்கப்படுறதில்லை. எல்லாம் ஆன்லைன், அக்காலைன், அப்பாலைன், ஆஃப்லைன். ஒரு காலம் இருந்தது, ஒரு டீ கூட வழி இல்லாதவர்கள்லாம் கடையில் போய் சாப்பிடுவாங்க. வழிப்போக்கர்கள், வெளியூருக்கு போகிறவங்க, உள்ளூரில் முடியாதவங்க, வயசானவங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் எழுந்திருத்தது முதல் இரவு வரை ஆன்லைன், ஆஃப்லைன், டொமேட்டா, டொட்டேட்டா என்னென்னமோ பேர் சொல்கிறானுங்க. அதில் இருந்து ஆர்டர் கொடுக்குறான் மனைவி. புருஷன் கேட்குறான், என்னப்பா செஞ்ச? ஆர்டர் போட்டேங்க. என்னப்பா மாமா முடியல, நான் என்ன செய்ய? இல்லைடா உங்கள் அம்மா படுத்துருக்கு, எந்திரிச்சு ஆக்க சொல்லுங்க. சரி சரி வச்சிரு. இவளுக்கு ஒரு ஷாக்கு கிடச்சி போகுது. எப்போ பிஸ்மி சொல்லி ஒரு பெண் தன்னுடைய கரத்தால் முபாரக்கான அல்லாஹ் கொடுத்த அந்த கரத்தால் பிஸ்மி சொல்லி பிஸ்மில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி கேஸை திறந்து அடுப்பை பற்ற வைக்கலையோ அங்கே பூனை தான் தூங்கும். பார்க்கலாம் நீங்கள் நிறையா ஆன்லைனில் அவன் கொண்டுகிட்டு வருவான், முதுகுக்கு பின்னால் வச்சு பத்தாத சோறு. மூணு சோறு ஆர்டர் கொடுத்தேங்க, ரெண்டு பேர்த்துக்கு பத்தலைங்க. நீ தான் கவுசு மாதிரி திங்கிறியே. சால்னா வேகும்போது ஒரு துண்டு ருசி பார்ப்பாங்க, பொரிக்கும் போது ஒரு துண்டு ருசி பார்ப்பாங்க. எல்லாம் செஞ்சு கிஞ்சி முடித்தவனே புருஷனுக்கு வைக்க போகும்போது அதில் புருஷன் கையில் ஒரு பிடி சோறை அப்படி தீத்தி விட்டு ரெண்டு துண்டு உள்ளே வைக்கணும். திண்டு தொலைங்க, அமல் செய்யுங்க. அல்லாஹ்வை ரசூலை அஞ்சுவதற்கும் வணங்குவதற்கும் தான் இந்த உலகத்தில் சாதனங்களை கொடுத்துருக்கான் அல்லாஹ். இது என்ன அல்லாஹ்வுடைய ரிசுக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பருக்கை கீழே விழுந்தாலும் சத்திய சஹாபாக்கள் அதை எடுத்து உண்டிருக்கின்றார்கள் என்ற சம்பவத்தை இன்னைக்கு நாம் பார்க்க முடியுது ரசூலுடைய சுன்னத்தில்.
ஒரு பருக்கை சிந்துறது ஒரு சுண்ண, அதை எடுத்து திங்கிறது ஒரு சுன்னத்தான வழிமுறைன்னு திங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஃபர்லாக்கப்பட்ட சுன்னத்தான முஅக்கதாவான எல்லா சுன்னத்தையும் தரித்து நாசப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நமக்கு எப்படி ரஹ்மத்து வரும்? வாழ்க்கையில் ரஹ்மத்து, பரக்கத்து, அஃபுவு, ஆஃபியத்து எழுதி வச்சுக்குங்க. காலையிலிருந்து இரவு வரைக்கும் எத்தனை துறையில் நாம் அடைஞ்சிருக்கோம், எத்தனை துறையில் அவாய்ட் பண்ணி கொண்டிருக்கோம். ஏன் நம்மால் முடிவதில்லை? நம்மால் முடியும் என்ற எண்ணத்தோடு காலையிலே எழுந்திருக்கும் போது முதல் கடமை ஒழு, இரண்டாவது கடமை தொழுகை, மூணாவது கடமை திக்ர், நாலாவது கடமை குர்ஆன். இந்த நாலு கடமைக்கு பிறகுதான் இந்த நாலும் வரும். இந்த நாளுக்குள் இந்த நாலு இருக்கா எழுதி வச்சு பாரு. நீ அல்லாவை திறந்தா ராத்திரி வரைக்கும் நீ எழுதுறீல்ல, முதல் இவ்வளோ லாபம் இவ்வளோ, இந்த பொருள் இவ்வளோக்கு வாங்கணும், இது இவ்வளோ கிடச்சிருக்கு, நூறுரூவாய்க்கு வாங்கல பொருள் இரநூறுவாய்க்கு விற்றான், அது மாதிரி பத்தாயிரம் பொருள் விற்றான், ஹாண்டு விட்றான். பொண்டாட்டிகிட்ட சொல்கிறான், ஏங்க அப்படியே போய் ஒரு நகை வாங்கிடுவாங்க. இந்த வீணா போன கழுத்துக்கு இந்த உலகத்தில் நாம் இத்தனை கேட்க போகும்போது, நாளை கபருக்குள் நம்ம கொண்டு வைக்க போகும்போது அந்த கபரு போடக்கூடிய, அந்த கபருக்கு கிடைக்கக்கூடிய நகைகள் என்ன அமல்கள்? அன்னை ஃபாத்திமத்த ஜஹராவை பார்த்து இந்த கபரு சொன்னதாம், யாராக இருந்தாலும் என்னிடத்தில் வருவது நல் சாலிகான அமல் இருக்கா, இல்லல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத். நம்மை நாம் எப்படி நிர்ணயித்து சிந்தித்து செயலாற்ற வேண்டும். உலகம் முழுவதும் பயான் நடக்குது, உலகம் முழுவதும் விளக்கம் நடக்குது. ஆனால் நம்மை நாம் திருத்தும் பயான், திருத்தும் விளக்கம் எஞ்சிய சில மகான்மார்கள், ஷரியத்தின் சட்ட நிபுணர்கள் மார்க்கத்தை அறிந்து அல்லாஹ்வை அஞ்சி தனக்குள் மக்களுக்கு சத்தியத்தை சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப ரேராக இருக்கின்றன. குழம்பாமல் குழப்பாமல் சத்தியத்தை சொல்வது இன்னைக்கு ரொம்ப கடிசார். அதை பின்பற்றுவது அதை விட இன்னும் கடிசார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் நிலைகளை புரிய முதலில் உண்மைக்கு புறம்பாக நாம் நடக்கக்கூடாது. இஸ்லாத்தை அறியாமலே அறிந்ததை போன்று நடக்கக்கூடிய கயவர்களும், இஸ்லாத்தை குறை கூறுகின்ற அரக்க குருடர்களும், இஸ்லாம் இந்த இந்தியாவிற்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய ரவுடிச தடி தீவெட்டிகளும் தன்னை முதல்ல உணரணும். ஒரு கவலை உள்ளே போய் வெளியில் வரும்போது அந்த ஒரு கவலை உள்ளே விட்டு வெளியில் வரக்கூடிய நேரத்தில் உனக்கு எத்தகைய துன்பம் இல்லாமல் படைத்த ஹக்குல் ஆலமீன் ரப்புல் அலிசாவை நீ என்ன உணர்ந்திருக்க? அறிதல் என்பதும் புரிதல் என்பதும் அங்கு புரியாத நிலையில் தான் ஏற்றுக்கொண்டிருக்கான். கடவுள்ன்றான். எதில் கிடக்கிறது? ஒருத்தன் கேட்குறான், இந்த ஊருக்கு எப்படி போவ? இப்படி போய் அப்படி திரும்பி அப்படி போங்கன்றான். இவன் சொன்னது மூணு தான், இப்படி போ அப்படி போ அப்படி திரும்புன்னான். இவன் போகிறான், அதே ஊரை அடைஞ்சிடுறான். அப்போ இந்த காட்டி வழிகாட்டியவனுக்கு நன்றி செய்கிறான். இதுதான் உபதேசம். அதை கொண்டு ரத்தனமும் ஆக்கலாம், இரும்பாவும் ஆக்கிடலாம். நம்மளை உபதேசத்தை ரத்தினம் ஆக்கிட்டா நம்முடைய வாழ்வு சுவர்க்கத்திலேயே முன்னுரிமை பெற்ற வாழ்வாக ஆகும். இரும்பாக மாற்றிட்டா சொர்க்கத்திலேயே இல்லை நரகத்திலேயே ரொம்ப குதிரையுடைய லாடத்தை அடிச்சுட்டு பிச்சு தூக்கி எறிகிற மாதிரி தான். அடிக்கும்போது மதிப்பு, பிச்சு தூக்கி எறியும் போது பேஇஸ்ஸத், குப்பைக்கு தான், இல்லை உருக்குவான். அந்த உருக்குதல் தான் அங்கே நடக்கும். நாம் நம்மை அறிந்து கொள்வதற்கு, நாம் நம்மை புரிந்து கொள்வதற்கு சத்திய வழிபாட்டில் நித்தமும் நீதி தேவை. அல்லாஹ் சொல்கிறான், வ இன்ன மின் ஷைஇன் இல்லா இந்தனா, அரிசி முதல் அடி பாதாளம் வரை படைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனைக்கும் நம்மிடத்தில் ஹசானா இருக்கு. இல்லா இந்தனா ஹசாயினு வமானு நஸிலுஹு இல்லா பிகதரின் மஅலூம். நாம் அறிந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த உலகத்துக்கு நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புயல் கூடங்க நூற்றில் ஒரு பங்கு, ஒரு பங்கில் அதில் நூறு பங்கு, அதில் ஒரு பங்கு, அதில் ஒரு பங்கில் நூற்றில் ஒரு பங்கு தான் இந்த புயல் இப்போ விட்டுக்கிட்டு இருக்கான்ல. ரெண்டு பர்சன்ட் விட்டான்னு வைங்களேன், ஜஃபல் களம், உலகம் அவ்வளோதான் பணம். இதுக்கே தாண்டவமாடுது. பேய் மலைன்றான். ஆ ஏண்டா பேய் மலை வருது? நீ பேயான வாழ்க்கை வாழ்கிற, உனக்கு பேயா தெரியுது. மலை என்பது ரஹ்மத் இல்லையா? இன்றைக்கி ஒரு ஃபோன் கிடச்சிருச்சு, ஒரு பேச்சு இருக்குது, ஒரு அவன் உலகத்தில் படித்து பட்டதாரியாக இருக்கான், டவுசர் அப்படி இடுப்பில் நிற்காமல் இழுத்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு பேசலாம் அப்படின்னா யூடியூப்புக்காக காசுக்காக இது நிறைஞ்சு போயிருக்கு இன்றைக்கி.
ஹக்கை உணர்வோம், ஹக்கின் வழி நடப்போம், ஹக்கை மதித்து ரசூலின் சட்டங்களை சிறமேற்கொண்டு வாழ்வோம். தொடரும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வத்தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லனா ஃபீமா அதைத். அல்லாஹும்ம அஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் மினன் நபியீன வசித்தீகீன வஷுஹதா வஸ்ஸாலிஹீன் என்ற அடிப்படையில் எங்கள் முழுவதையும் எங்கள் அனைவரையும் எங்களுடைய குடும்பங்கள் கோத்தரங்கள் முழு உலகத்தையும் ஆக்கி வைத்து எங்களுடைய சிறிய பெரிய பாவங்களை மன்னித்து மாற்றத்தின் சீற்றத்திலிருந்து சீற்றத்தின் தண்டனையிலிருந்து யாரெல்லாம் எங்களை பாதுகாப்பு செய்து முழு உலகத்திற்கும் மூமினான மூமினத்தான நல்லோர்கள் நாதாக்கள் வலிமார்கள் நபிமார்களுடைய துவாபரக்கத்தை கொண்டு அதாபுகளை லேசாக ஆக்கி நல்லோர்களுக்காக யாரெல்லாம் தீயோர்களையும் மன்னித்து தீயோர்களாக எங்களை ஆக்கிவிடாமல் நல்லோர்களாக ஆக்கி நல்லவர்கள் வாழி. வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.